வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். Janam Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பகவத்கீதையிலிருந்து அற்புதமான தகவல்களை, ஒரு சில நுணுக்கங்களை ஆழமாக எளிமையாக பார்த்து கொண்டு வருகின்றோம். அர்ஜுனன் எதிராளி பக்கம் இருக்கக்கூடிய அவ்வளவு பேர்களையும் பார்த்த உடனே உற்றார் உறவினர் சுற்றத்தவர்கள், அது மட்டும் இல்லை குருநாதர் இவ்வளவு பேர்களையும் கொன்று அதன் மூலமாக எனக்கு வரக்கூடிய அந்த செல்வ சுகங்களை நான் விரும்பவில்லை. ஆததாயிகளை கொல்வதன் மூலமாக பாவம் தான் வந்து சேரும், பாவம் மட்டுமே வந்து சேரும், அதனால ஆததாயிகளை கொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னதாக சொல்லி முடிச்சிருக்கோம் போன நிகழ்ச்சியில். ஆததாயிகள்லாம் யார் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்றும் அப்படிப்பட்டவர்கள் ஏராளமானோர் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அதனுடைய தொடர்ச்சி இன்றைக்கும் பகவத்கீதை என்றைக்கும் இல்லை, இன்றைக்கும் கூட இருந்து வழி காமிச்சிட்ருக்கு, நாம் பார்க்கணும். அந்த பகவத்கீதையை எளிமையான முறையில் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்காகவே Janam Tamil முயற்சி செய்து கொண்டு வருகின்றது. கிருஷ்ணா, அந்த துரியோதனன் தான் ஏதோ விவரம் தெரியாமல் பண்ணுறான், அவன் செய்கிறான்ங்கிறதுக்காக நான் பண்ண முடியுமா? நீ ஏன் நியாயத்தை சொல்லு. இப்படி இவன் சண்டை போடுறதன் மூலமாக இந்த வரக்கூடிய விளைவுகள் என்ன? குல தர்மங்கள் அழிந்து போய்விடும், தர்மம் போயிடும். அது போயிடுத்துனாக்கா அதுக்கப்புறம் என்ன பிரயோஜனம்? குலதர்மே பிரணஷ்யந்தி குலக்ஷயே பிரணஷ்யந்தி குலதர்மா சனாதனாக தர்மே நஷ்டோ குலம் கிருஷ்ணம் அதர்மோபி பவத்யுதா. இந்த மாதிரி குலதர்மம் போய் தர்மங்கள் அழிஞ்சு போடுத்துனாக்க குலக்ஷயே பிரணஷ்யந்தி. அதுக்கப்புறமா குலதர்மா சனாதனாக, அப்படி நல்ல தர்மங்கள் அதை அழிந்து போயிடுத்துனாக்க இந்த இடத்துல சனாதனம்னு ஒரு சொல்லு கீதையில் இருக்குது. ம் சனாதனம்னா என்னைக்கு வந்தது, எப்போ, அதெல்லாம் யாராலையும் எதுவும் சொல்ல முடியாது. குல தர்மா சனாதனாக, பழங்காலத்திலிருந்து அபௌருஷேயம்னு சொல்லுவோம் வேதங்களை.
தெரிகிறதா? இன்னார் உருவாக்கினார் சொல்ல முடியாது. உலகத்தில் உள்ள எந்த மதங்களாக இருந்தாலும் சரி, அந்த மதங்களை உருவாக்கியவர் ஒருவர் உண்டு. சொல் அவங்களும் சொல்கிறாங்க, நம்மளும் ஒத்துக்கிறோம் அதை. ஆனால் நம் சமயத்திற்கு நம் மதத்திற்கு மட்டும் பேர் கிடையாது. இது சனாதன தர்மம், சனாதன மதம்தான் பேர். ஞாபகம் வச்சுக்கணும். இந்து மதம்னு சொல்கிறோமே, அது வேற, என்ன பண்ணுறது அது? சனாதன மதம்னு பேர். என்று தோன்றியது என்று யாராலும் இன்று வரை நிர்ணயித்து சொல்ல முடியவில்லை. வேதங்களுக்கு எப்படி காலத்தை நாம் அறுதியிட்டு, அதாவது பளிச்சுன்னு தீர்மானம் பண்ணி சொல்ல முடியலையோ, அதுபோல நம் சனாதன தர்மத்தினுடைய அந்த தொடக்கத்தையும் இன்று வரை யாராலும் சொல்ல முடியவில்லை. அப்படிப்பட்ட இது ஏன் இவ்வளவு காலம் நின்றுக்குனாக்க, அந்த தர்மங்கள் குல தர்மங்கள் எல்லோரும் எல்லா தர்மத்தையும் செய்ய முடியாது, கடைபிடிக்க முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. தெரியுதா? அவரவர்களுக்கு இந்த தர் தர்மம்னு பிரித்து வச்சிருக்காங்களே, ஆ பிரித்து வைத்து விட்டார்கள். இல்லை ஐயா, இல்லை ஐயா, இல்லை. ஒரு வண்டி போயிட்டுருக்கு, அதாவது அது நீங்கள் பேருந்து, எளிமையாக புரியும்படியாக சொல்கிறதுனா பஸ்ஸு அல்லது ரயிலு, ட்ரெயின்னு சொல்கிறீங்களா, அது ஃப்ளைட்டு, ஆகாய விமானம், இதெல்லாம் நாம் ஆயுதம் கொண்டு போகக்கூடாது. கொண்டு போனால் பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. ஆனால் அதிலேயே இரண்டு பேர் மூன்று பேர் கைகளில் துப்பாக்கி இப்படி வைத்து கொண்டு இப்படி இந்த பக்கமும் அந்த பக்கமும் பார்த்துக்கிட்டே போவாங்க. ஆ அவர்களெல்லாம் ஆயுதம் கொண்டு வருகிறார்கள், நடந்து கொண்டே இருக்கிறார்கள், ஆயுதத்தை தூக்கி கொண்டு, நானும் தூக்கி கொண்டு. தப்பு அது. இப்போ தெரியறதா? இந்த காலத்திலேயே இவ்வளோ வச்சுருக்கோமே, அப்போ இந்த தர்மங்களை நஷ்டமாகாமல் வச்சிருக்கணும்னு எவ்வளவு குலதர்மங்கள் முன்னோர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். அது அப்படியே போச்சு. அப்பா குலக்ஷயே பிரணஷ்யந்தி குலதர்மா சனாதனாக. பழந்தர்மங்கள் அப்படியே அந்த எல்லா தர்மங்களும் எல்லா குல தர்மங்களும் அப்படி நஷ்டமாகப்படுத்துன்னு வச்சுக்கோயே. அதுக்கப்புறம் வேற வினையே வேண்டாம். தர்மே நஷ்டோ குலம் கிருஷ்ணம் அதர்மோபி பவத்யுதா. அப்படி தர்மம் அது அது அந்த சனாதன தர்மம் அழிஞ்சுதுன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் என்ன ஆகிடும்? அதர்மோபி பவத்யுதா, அதர்மம் சூழ்ந்துவிடும்.
கொஞ்சம் கடினமான தகவல் தான். ஒரே ஒரு எப்படி சார் அது தர்மம் அழிஞ்சு போனால் எப்படி அதர்மம் சூழும்? ஆஹா, இதெல்லாம் சந்தேகப்படாதீங்கோ, ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் சொல்லலாம். எப்படி இது குல தர்மங்கள் இப்படி அழிஞ்சு போச்சுன்னாக்க அதுக்கப்புறம் அவ்வளவுதான், அதர்மம் என்று சொல்லக்கூடியது சுற்றி சூழ்ந்துவிடும். அப்படி சூழ்ந்தால் பெண்கள் கற்பிழப்பார்கள். குலப்பெண்கள் கற்பை இழப்பார்கள். அப்பா கிருஷ்ணா, அது நியாயமா? அப்படி நேர்ந்தால் அந்த குல தர்மத்தை அழித்து அந்த பெண்களுக்கு அவ்வாறு அபகாரம் செய்தால் பிற்பாடு அது என்ன ஆயிடும்? இவன் இந்த குல தர்மத்தை அழித்தவனுக்கும் அந்த அவருக்கால அவளுக்கு பிறக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கும் பிள்ளைகளுக்கும், அதாவது அந்த பரம்பரைக்கு நரகம் சூழும். இது தெரியாமல் பண்ணினதுக்கே, அதுவும் ஒரு வெறியில் ஆச்சா போச்சா சண்டை சச்சரவு விட்டேன பாருன்னா தெரிஞ்சே இன்னைக்கு என்ன பண்ணிகிட்ருக்கோம்? அது மட்டும் இல்லை கிருஷ்ணா, குலப்பெண்கள் கற்பு இழப்பார்கள். இப்படிப்பட்ட இவ அவர்களும் சரி, இப்படிப்பட்ட இவனும் சரி, எல்லா விதமான பாவங்களையும் செய்து கொண்டிருந்தால் இவர்கள் குலமே, அதாவது பிற்பாடு வரக்கூடிய அவர்கள் விருத்தி அடைய முடியாது, அந்த குலமே நாசமடைந்து விடும். அது மட்டும் இல்லை, அவர்கள் பித்திருக்களும் நீரையும் பிண்டத்தையும் இழப்பார்கள். எங்கே போக? கடினமான தகவல், முடிஞ்ச வரைக்கும் நாம் எளிமையாக பார்ப்போம். சரி சார், அது எப்படி இவங்க இது பண்ணதுக்கு அங்கே இருக்கிற பித்திருக்களுக்கு நீரும் பிண்டமும் என்றால், எதுவாக இருந்தாலும் சரி, திருப்பி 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 சொல்கிறேன் அடியேன், ஞான நூல்கள் அவ்வளவு விரிவாக தெளிவாக சொல்லி வச்சிருக்கு. எதுவாக இருந்தாலும் சரி, அந்த முறைங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? ஆனால் இன்றைக்கி இந்த முறையை நாம் விளம்பரத்தில் வேறு எதுக்கோ கொண்டு போயிட்டோம். எங்கே போக? எதுவாக இருந்தாலும் சரி, அந்த முறை முறை தான். ஒன்றுமில்லை, ஏடிஎம்மில் பணம் எடுக்க போகிறதுனால நம்ம பணம் தான், நம்ம பணம் தான் நாம் எடுக்க போகிறோம். அதை உள்ளே விட்டால் எவ்வளவு நிபந்தனைகள், என்னெல்லாம் கேள்வி கேட்குது, எல்லாத்துக்கும் அப்புறம் பார்த்தா டியூ டு சேட்டலைட் ப்ராப்ளம், பணம் இல்லை, என்ன பண்ண முடியும் நம்மால்? தெரியுதா? இது கொஞ்சம் முறையோடு நடந்தாலே, இதே முறை தவறி உபயோகப்படுத்தினால், சொருகிட்டு அடுத்தவன் நம்பரை அமுக்கினா அந்த கேமரா காமிச்சு கொடுத்துரும், பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் ஏது எங்கே போக, ஒரு சாதாரண விசேஷமே நிவர்த்தி பண்ணிக்கலான்னு வச்சுக்கோங்க இதை கூட. ஆனால் நிவர்த்தி செய்ய முடியாதவைகள் அவைகள்.
குலதர்மம் நஷ்டமடைந்தால் குலப்பெண்கள் கற்பிழப்பார்கள். அதாவது இந்த இடத்துல குலப்பெண்கள்னால் இது என்ன சார்னு சந்தேகப்படாதீங்க. வீட்டில் இருக்கக்கூடிய அந்த இல்லற பாசிகள், இல்லற பெண்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் அழிக்கப்படுவார்கள். அவர்களுடைய கற்பை அழிப்பார்கள் இந்த தீயவர்கள். அதாவது இந்த தர்மம் அதர்மம்ங்கிறது அந்த மாதிரி அவ்வளவும் பண்ணிவிடுமா. தர்மம் போச்சு, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது? விளக்கு அணைச்சாச்சான்னு இருட்டு தானே வருது இல்லையா? அதுபோல் அதன் பிற்பாடு இந்த குல தர்மத்தை அழித்தவர்களுக்கும் சரி, அவர்கள் பரம்பரைக்கும் சரி, அப்பா நரகமே சூழும். அது மட்டும் இல்லை கிருஷ்ணா, இவர்கள் முன்னோர்களும் பிண்டத்தையும் நீரையும் இழப்பார்கள். இது என்ன சமாச்சாரம்? அதாவது இது முறை இல்லை. அதுக்கப்புறம் என்னது? வாருங்கள், இதற்கு ஒரு எளிமையான உதாரணம் இந்த காலத்துக்கு புரியும்படியாக சொல்கிறதுன்னா, தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து மூணு தடவைக்கு மேலே நம்ம தமிழ் இலக்கணம் சொல்லலை, அதனால தான் நான் மூணு தடவைக்கு மேலே கை கூப்பலை. முறை மீற வேண்டாம், வேண்டாம். தெரிகிறதா? நாம் நல்லா இருக்கோம் இல்லையோ, முடிஞ்ச வரைக்கும் ஒழுங்காக இருந்துட்டு போயிடுவோம். அப்போ தான் நம்ம குழந்தைங்களாவது நல்லா இருக்கும், அடுத்த தலைமுறையாவது நல்லா இருக்கும், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இன்றைக்கி ஏதான ஒரு பிரச்சனைன்னா உடனே ஜோசியர்கிட்ட ஓடுறோம், அந்த நாடி இந்த நாடின்னு போய் பார்க்குறோம். எல்லாரும் நூல் பிடிச்ச மாதிரி ஒரே தகவலைத்தான் சொல்லுகிறார்கள், பித்ரு தோஷம் இருக்கின்றது. என்னது? என்ன பித்ரு தோஷம் இருக்கின்றது, பித்ரு சாபம் இருக்குது அப்படின்னு தெரியுதா? அவங்கெல்லாம் முட்டாள் இல்லை ஐயா, நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன். அது நம்ம என்ன பண்ணுறது? வள்ளுவர் அவர் சொல்கிறார், சிலதெல்லாம் முக்கியமாக மொத மொத முதல்ல பண்ண வேண்டியது என்ன தெரியுமா அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல். நிதானமாக திருக்குறளை சொல்லியிருக்கேன். ம் தென்புலத்தார், அதுக்கப்புறமா தான் தெய்வமே அங்கே வள்ளுவர் வச்சிருக்கார். தென்புலத்தார்னா இந்த இடத்துல பித்திருக்கள்னு அர்த்தம், பித்திருக்கள்னு அர்த்தம். அந்த பித்திருக்களுக்கு செய்ய வேண்டியது முக்கியமான கடமை, கடன் செய்து தான் ஆகணும். தெரியுதா? அமாவாசைக்கு பண்ண வேண்டியது ஒழுங்காக பண்ணணும். அடுத்தது ஸ்ரார்த்தம்னு சொல்லக்கூடாது, ஸ்ரார்த்தம் இல்லை, அதுக்கு பேரே ஸ்ராத்தம். அந்த ரகர ஒற்று கிடையாது, ஸ்ராத்தம். ஏன்னா ஸ்ரத்தையோடு பண்ணுறதுனால அது ஸ்ராத்தம். இன்றும் இன்று வரை அதை முறைப்படி செய்து கொண்டிருப்பவர்கள் கஷ்ட நஷ்டங்கள் இல்லாமல் நன்றாக இருக்கிறார்கள். எந்த வாழ்க்கை வசதியும் கிடையாது, பேரு புகழ் எதுவும் கிடையாது. ஆனால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அதது தானே வந்து சேருது, ஆரோக்கியம் ஐஸ்வர்யத்தோடு தீர்காயுசா நல்லா இருக்காங்களே. இப்போ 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 ஆகவே தயவு செய்து இந்த பாவங்களுக்கு நாம் இடம் கொடுக்க வேண்டாம். தெரிகின்றதா? இப்படிப்பட்டவர்கள் பரம்பரையும் நரகத்தை அடையும். அவர்கள் முன்னோர்கள் அந்த பிண்டத்தையும் நீரையும் இழப்பார்கள் அப்படின்னு அர்ஜுனன் அந்த இடத்துல சொல்கிறான்னாக்க, இதோ வள்ளுவரிடம் இருந்தும் மேற்கோள் சொல்லி விளக்கியிருக்கிறேன். ஆகவே தயவு செய்து அர்ஜுனன் இதன் மூலமாக சில பாடங்களை நடத்துகின்றான். கீதையில் நமக்கு என்னென்ன தர்மங்கள் உண்டோ அந்த தர்மங்களை இயன்றவரை நாம் செய்வோம், விட்டு கொடுக்காமல். அதில் ஆராய்ச்சியெல்லாம் வேண்டாம், ஆராய்ச்சி வேண்டாம். சில ஏழு சிலது சிலது என்ன சிலது பலது ஆராய்ச்சி பண்ணவே முடியாது. சில பட்டிமன்ற மேடைகளில் நீங்கள்லாம் ஒரு நகைச்சுவையை கேட்டிருப்பீங்க. இதெல்லாம் வேறு எங்கேயும் இப்படியெல்லாம் கிண்டல் பண்ண முடியாது. நம் சமயம், நம் ஞான நூல்கள், நம் ஊர் இங்கே மட்டும்தான். ஒருத்தர் உடம்பு சரியில்லையா மருத்துவர்கிட்ட போகிறார். இப்போ ரொம்ப பெரிய மருத்துவர் தான், ரொம்ப பிடிச்சவர் தான். போன ஆள் இங்கேருந்து, சார் இந்த மாதிரி வலது கால் வலிக்குது சார் இந்த மாதிரி அப்படின்னு பண்ணிவிட்டு, அது ஒன்றும் இல்லை வயசாகிடுச்சு இல்லை. அடே என்ன டாக்டர் நீங்கள், ஆ படித்து தான் பட்டம் வாங்கினீங்களா, பணம் கொடுத்து வாங்கினீங்களா? டாக்டருக்கு என்னமா இருக்கும், அவர் எஃப்ஆர்சிஎஸ், ஏன்னா இவர் எல்லாம் படிச்ச தெரியும் இல்லையா? ஆ உடனே படித்து பட்டம் வாங்கினீங்களா, பணம் கொடுத்து வாங்கினீங்களா? இந்த காலுக்கு ஆறு வயசு தான் இந்த காலுக்கு ஆகுது, இந்த கால் வலிக்கலையே. இது வாதத்துக்கு நன்றாக இருக்கலாம். உடனே இதையும் ஆ இது எவ்வளோ பெரிய சூப்பர் விட்டு அடிச்சாம்பாரு, டாக்டராலேயே பதில் சொல்ல முடியல. இல்லை ஐயா, தவறு செய்பவர்கள், இது தவறு, தவறு தான் இது. இதை பேசுகிறதே தவறு, இப்படிப்பட்ட எண்ணம் உண்டானதே தவறு. இப்படிப்பட்டவர்கள் பேசும்பொழுது அதை நகைச்சுவைன்னு நினச்சிக்கிட்டு சரியாக கேட்டாயா ஒரு கேள்வி விட்டாம்பார், டாக்டர் நடுங்கிட்டான் என்று அதை பெருமையாக பேசிக்கொண்டிருக்கிறோமே, அது மாபெரும் தவறு. தெரிகின்றதா? இதன் காரணமாகத்தான் அந்த இடத்தில் குலதர்மம் அழிஞ்சு போச்சுன்னா தர்மம் போயிடும், அதர்மம் சூழ்ந்து விடும், பரம்பரையே இப்படி கெட்டு போயிடும், முன்னோர்களுக்கு இப்படி போகாது. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இந்த முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியது சிராத்தம், அமாவாசை தர்ப்பணம் இதெல்லாம் பண்ணணும்னு வள்ளுவர் சொல்லியிருக்காருன்னு அதையும் பார்த்தோம். இதை இன்னொரு விதமாக பார்த்தால் குலதர்மம் அழிஞ்சு போயிடுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் எளிமையாக, இதுக்கும் கல்யாணம் ஆகி குழந்த இருக்குது, அதுக்கும் கல்யாணம் ஆகி குழந்த இருக்குது. எங்க அதாவது இந்தாண்ட பொண்ணு இந்தாண்ட ஆண்னு வச்சுக்கோங்க, ரெண்டு பேருமே ஆ தேவையில்லை. இந்த அண்டியும் வெளியில் வந்தாச்சு, அந்த அண்டியும் அவனும் வெளியில் வந்தாச்சு. அந்த குழந்தையோடு இருக்கிறவன் இந்த குழந்தையோடு இருக்கிறவன் ரெண்டு பேரும் கல்யாணம் என்ன கூடாதுன்னு தான் வெளியில் வந்தீங்க, அப்புறம் என்ன அப்படி தெளிவாக இருக்காங்க கல்யாணம். அதுக்கப்புறம் அந்த ரெண்டு பேருக்கும் குழந்தை பிறக்குது. இப்போ இவ குழந்தை அவ குழந்தை இவங்களுக்கு பிறந்த குழந்தை விளையாடிட்டுருக்கு. இதை ஆங்கிலத்தில் பழமொழியாகவே சொல்லுவார்கள், your children and my children are playing with our children. <laughs> இதை எவ்வளவு சுவாரஸ்யமாக ரசித்து கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். மாபெரும் பாவம் இதெல்லாம். எப்படி கெடுத்து குட்டிச்சவரு ஆக்கும் சனாதன தர்மங்கள்லாம் போயிடுங்கிறதுக்கு இன்னும் நடந்து கொண்டிருக்கின்றனவே இப்படி. இதெல்லாம் உதாரணம். அர்ஜுனன் அங்கே பயப்படுகின்றான். ஆகவே ஹே கிருஷ்ணா, இவர்களை கொன்று அதன் மூலமாக இந்த பாவங்களுக்கு நான் ஈடாக விரும்பவில்லை, போர் புரிய மாட்டேன் என்று சொல்கின்றான். தர்மங்கள், சனாதன தர்மங்கள் நிலைக்க அந்த பகவான் வாசுதேவன் கண்ணனிடமே வேண்டுவோம், அருள்வார். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.